மலையில மட்டும்தான் வளர்க்க முடியும்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு மிளகு, அவக்கோடா, ஜாதிக்காய் அந்த இதெல்லாம் வந்து சமவெளியிலையும் வளர்க்க முடியும் அப்படிங்கிறதே வந்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயமா இருந்தது.
ஸோ நம்ம ஈசா காவேரி கூக்குரலில் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் மரம் சார்ந்த விவசாயத்துக்கான கூட்டம் நடைபெறும். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு பதிமூணு மாவட்டத்தில் அந்த மரங்களுக்கு இடையில வந்து நறுமண பயிர்கள் மூலமாக நம்ம வந்து எப்படி லாபம் சம்பாதிக்க முடியும், எப்படி வந்து நம்ம வருமானம் பெருக்க முடியுங்கிறதுக்காக ஒரு பதிமூணு மாவட்டத்தில் மீட்டிங் நடந்திருக்கு. இந்த கலந்தாய்வில் பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய், மிளகு, அவக்கோடா, லவங்கப்பட்டை இது சம்மந்தமான அதை வந்து நம்ம எப்படி தேர்வு செய்யணும், அதை எப்படி ப- நடணும், எப்படி பராமரிக்கணும், அதுக்கான விளக்கம் வந்து நான் இன்றைக்கி கொடுத்துருக்கோம்.
இங்க வந்த நோக்கம் என்னன்னா, இங்க ம- மிளகு எப்படி நடுறாங்க, எப்படி அதை உற்பத்தி பண்ணி அதை எப்படி இது பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ சாம்பிளுக்கும் மிளகு செடி வச்சு நான் வளர்த்த ஆரம்பிச்சிட்டேன். கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு மேலே ஆயிடுச்சு. செடி நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. அது எனக்கு தெரிஞ்ச நாள். இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் அது எப்படி எப்படி முறையா பண்ணணுங்கிறது எனக்கு தெரிஞ்சிருக்கு.
அவ
கருத்தரங்கம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. புதுசாக வர்றவங்களுக்கும் இதை பற்றி நாலேஜ் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக எனக்கு அமையும்.
ஃபஸ்ட்டு மிளகு ஸ்டார்டிங் எப்படி தேர்வு செய்கிறதுலேருந்து அறுவடை முதற்கொண்டு கிளியராக எக்ஸ்பிளனேஷன். அதே மாதிரி ஜாதிக்காய்க்கும் அதை எப்படி ப்ராசஸ் பண்ணுறது அப்படிங்கிறது மெயினு. அதையும் நல்லா சொன்னாங்க.
ஜாதிக்காய், அவகோடா, மிளகு, பட்டை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம கிராப்பிங் பண்ணணும், எப்படி ஸ்டார்ட் டு எண்டு வரையும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ட்ரைனிங்கும் நமக்கு கொடுத்தாங்க. அதுக்குண்டான ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எஜுகேட் பண்ணாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
அவகோடா எல்லாமே எனக்கு ஒரு சந்தேகத்தில் தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து கேட்டோன்னே தான் தெரியுது எல்லா இடத்துலையும் வளர்க்க முடியும்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு உண்டான செடியெல்லாம் ஈசாவிலே இருக்குது அப்படின்னும்போது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது.
செடிகளை வைக்கிறதுலேருந்து அறுவடையிலேருந்து சேல்ஸ் வரைக்கும் எப்படி எல்லாம் எந்தெந்த ஸ்டேஜில் என்னென்னலாம் நம்ம செய்யணுன்றதெல்லாம் தெளிவாக சொன்னாங்க. எல்லாமே இப்போ ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. எங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்கள், நாங்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய வள வளர்த்துக்கிட்டு இருக்க விவசாயிகளுக்கும் சந்தேகங்களையும் நிவர்த்தி செஞ்சு கொடுத்தாங்க.
ஆனா இங்க வந்து பார்த்த பிறகு தான் தெரியுது அந்த மிளகு செடி வந்து எப்படி நடணுன்றது. அந்த முறையில நட்டுருந்தேன்னா இன்னைக்கு வந்து என்னோட வந்து மரங்கள்ல வந்து நான் வந்து ஈல்டே எடுத்துக்க முடியும். ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி ட்ரை பண்ணேன். ஆனா அதை தப்பான முறையில வந்து பணத்தை விட்டு தான் அது நான் தப்புன்னு நம்ம எடுக்க வராதுன்னு நினைச்சிட்டேன் நான். ஆனா இங்க வந்த பிறகு பார்த்த பிறகு தான் தெரியுது அந்த மிளகு செடி வந்து தாய் மண்ணு கூட நடாத அளவுக்கு கட் பண்ணி ஒரு குழந்தை ஒரு ப்ரிசர்வ் பண்ற மாதிரி பண்ணி நட்டுருந்தாங்கன்னா அதை பண்ணிருக்க முடியுன்றது வந்து ரொம்ப ப்ரீஃபாக சொன்னாங்க.
இந்த கூட்டத்தில் வந்து மிளகு, ஜாதிக்காய் பற்றி முக்கியமாக தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்தேன். அது விளக்கங்கள் எனக்கு தேவையான அளவுக்கு கிடைச்சிது.
மிளகு செடி, அவகோடா, இது மாதிரி ஊடு பயிரெல்லாம் வந்து எப்படி பண்ணணும், எப்படி நீர் மட்டம் எப்படி பண்ணணும், எந்த அளவுக்கு வந்து ஆஹ், குழி தோண்டி ஆஹ், ப- பயிர் சாகுபடி பண்ணணும், தொழு உரம் எப்படி எந்த ஸ்டேஜில் தொழு உரம் விடணும், எந்த டிகிரியில் வந்து நீர்ப்பாசன சக்தி வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி வந்து கிளாஸ் எடுத்திருக்காங்க.
ஆல்ரெடி நாங்க மிளகு செடி நட்டிருக்கோம், வளர்ந்துருக்கு. இது பராமரிப்பு இதுவெல்லாம் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சலாம். அவக்கடாவும் வளர்க்குறோம். இது பராமரிப்பு பணியை தெரிஞ்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் வந்தோம். இவங்க விளக்கண முறைகள் வந்து இப்ப வளர்த்துட்டோம் நாங்க. ஆனா வந்து அது எப்படி சுத்தி விடுறது அதெல்லாம் தெரியாது. ஆனா இது அழகா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
சமவெளியில் நறுமண பயிர்கள்ன்ற டாபிக் எனக்கு வந்து புதுசாக தெரிஞ்சுது. ஈசாவிலேருந்து வந்த ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் நிறைய இன்புட் கொடுத்தாங்க. என்ன வகையான செடிங்களை எந்த இடைவெளியில் நட்டால், ஊடுபயிர் மாதிரி நட்டால் எப்படி நல்லாயிருக்கும் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். அதை இந்த இது வந்து ரொம்ப உபயோகமாக இருந்தது.
இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, நாங்க சொல்றத பூராமே பெரிய லெவல்ல செஞ்சிடாதீங்க. எதா இருந்தாலும் உங்கள் மண்ணுக்கும் உங்களுடைய தட்பவெட்ப சூழ்நிலைக்கும் உங்க ம், தண்ணிக்கும் முதல்ல வருதா அப்படிங்கிறது சேம்பிளா மட்டும்தான் முதல்ல போட சொல்றாங்க. வேணும்னா ஒரு பத்து பீஸ் கூட நடுங்க, அஞ்சு பீஸ் கூட நடுங்க, செடியை நடுங்க, ஒரு பத்து செடி நடுங்க. அது அதுக்கப்புறம் சக்சஸ் ஆனா மட்டும் நூறு செடி ஆக்கிக்கலாம், ஐநூறு செடி ஆக்கிக்கலாம். அந்த ஒரு வரி ரொம்ப பிடிச்சிருந்தது.
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஈஷாவுடைய இந்த ஒர்க் ஷாப்க்கு வந்திருக்கீங்க. இதுல சார் வந்து நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் சொன்னாங்க. நறுமண பயிர்கள் பத்தி, மிளகு, ஆஹ் அதுக்கப்புறம் ஜாதிக்காய், அந்த மாதிரி புது விஷயங்கள்லாம் இதுல வந்து தெரிஞ்சுக்கிட்டேங்க. இப்பதான் முதல் முறையா நாங்க வந்து தென்னை மரத்துக்கு நடுவுல பாக்கு போடலான்ட்டு ஒரு எண்ணத்துல இதை வந்து ஃபர்ஸ்ட் டைம் அட்டன் பண்ணோம். எங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருந்துச்சு.
நான் இங்கே வந்து மிளகை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு வந்தேன். மிளகை பற்றி ஒரு நல்ல ஒரு அவுட்லைன் கொடுத்தாங்க. மிளகு எந்தெந்த நாற்று எங்கெங்கே வைக்கணும், செடி மிளகுனா என்ன, கொடி மிளகுனா என்னன்னு டிஃபரன்ஷியேட் பண்ணாலும் சொன்னாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க லவ லவங்கம், லவங்கப்பட்டை, சர்வசுகந்தி, இந்த பிரியாணி அதை பற்றி சொன்னாங்க. கற்பகத்தை பற்றி நிறைய சொல்லி கொடுத்தாங்க. அதனுடைய நாற்றெல்லாம் வந்து நீங்கள் ஈசா நர்சரிலையும் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. இனி வந்து அதை பார்த்து நாங்கள் எடுத்து வச்சு நாங்கள் பலன் பெற்று நன்மை அடையிறோம்.
தென்னை மரத்துக்கு ஊடு பயிராக இந்த ஜாதிக்காய் மரம் வளர்க்கலாம், லவங்கப்பட்டை மரம் வளர்க்கலாம், அப்புறம் மிளகு வளர்க்கலாம். இந்த மாதிரி எப்படி பணம் இந்த தென்னை மரத்துக்கு அடியில் நம்ம அதிக மகசூல், அதிகமான பணப்பயிர்களை நட்டு நம்ம அதிக பலன்களை பெறலாம் அப்படின்னு ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் எடுத்து சொன்னதுனால ஈசாவில் நடத்தின கிளாஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
அதாவது மரப்பயிர் வந்து ரொம்ப நாள் ஆகும் அதனுடைய வருமானம் கொடுக்க. அதில் ஊடு பயிராக வந்து நமக்கு வந்து மிளகு, வந்து பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய், அவகாடா, இல்லை லவங்கப்பட்டை, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல பயிரை செஞ்சு அதில் ஒரு வருமானம் நம்ம எடுக்கிறதுக்காக வந்து நிறைய ஆலோசனை சொன்னாங்க. நீங்கள் வந்து ஒரு தடவை இங்கே வந்து விசிட் பண்ணிவிட்டு உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க எப்போல்லாம் பயிற்சி நடக்குதோ, டோட்டலாக தமிழ்நாடு அளவில் எங்கெல்லாம் பயிற்சி நடக்குதோ அதை எல்லாமே நமக்கு அனுப்பி வைக்கிறாங்க.
இப்போ இந்த நறுமண பயிர் சாகுபடி சம்மந்தமாக பயிற்சி நடந்ததுன்னு வந்தோம். ஈஷா நர்சரிக்கு வந்தோம். நல்லா அருமையாக எங்களுக்கு நல்ல ஒரு விளக்கம் கிடச்சிது. எங்கள் மனசு வந்து தெளிவு தெளிவானது. எப்படி மிளகு சாகுபடி பண்ணுறதுங்கிற ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது இந்த பயிற்சி மூலமாக.
டிம்பர் மரம் வந்து இருபத்தஞ்சி வருஷம், முப்பது நாற்பது வருஷம் ஆகும் நமக்கு விவசாயிக்கு வருமானம் கிடைக்கிறதுக்கு. அது வரலும் வருமானம் இல்லாமல் இருக்கிறதுக்கு மாற்று விவசாயம் இடையில வந்து ஊடுபயிர் மூலமாக எப்படி நமக்கு வந்து லாபம் பெறலாம், விவசாயிக்கு இன்கம் வரலாம் அப்படிங்கிறத இந்த மாதம் வந்து கலந்தாய்வு கூட்டத்தில் சொல்கிறாங்க.
மிளகை தாண்டி நிறைய விஷயங்கள் வந்துட்டு இங்கே எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. மெயினாக வந்துட்டு இந்த லவங்கப்பட்டையை பற்றி பேசியிருக்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கள் ஏரியாவுக்கும் செட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணதுக்கும் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கும் ஈஷாவுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
So N husband வீட்டில் வந்து விவசாயம் தான் பார்த்துட்டு இருக்காங்க. தோப்பு இருக்கு வல்லம் வல்லத்தில். அதனால இந்த மிளகு வளர்க்குறது இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக வந்தேன். வகுப்பு வந்து நல்லா இருந்தது. எப்படி அது பயிர் செய்கிறது அப்படின்றது இது வரைக்கும் எனக்கு தெரியாது. இன்னைக்கு வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்னோட சாயில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ரெட் சாயில ஸ்டார்ட் ஆகுது, எண்டு போக போக பிளாக் சாயில் ஆகுது. அதுக்கு தகுந்த மர வகைகள் என்னன்னு சொல்லி இங்கே எஃப்யூல கேட்டிருந்தோம். அவங்க அதுக்கு பா இது பண்ணான்னு சொன்னாங்க. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக எனக்கு இருந்தது. இனி இது போல் ஜாஸ்தியாக இது பண்ணாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கு.
இந்த மீட்டிங் வந்து சமவெளி பகுதியிலையும் வந்து நறுமண பொருட்களை உண்டான சாகுபடி வந்து செய்யலாம் அப்படின்றத பற்றி சொல்லியிருந்தாங்க. அதில் ஒரு சில விஷயங்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
இதில் வந்து நான் தென்னை இதுதான் பெரிய முக்கியமான விவசாயமாக பண்ணிட்டு இருக்கேன். இது கூட நான் வந்து என்னென்ன பண்ணலாம், ஈரோடு மாவட்டத்துக்கு என்னென்ன செட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொன்னாங்க. எது எந்த பயிர் நல்லா வரும், எது வராது, மெயினாக வரக்கோ வராதுங்கிறதையும் தெரிஞ்சால் தான் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இல்லைன்னா தப்பாக பண்ணி மாட்டிக்குவோம், செலவு தேவையில்லாத லாஸ் இதெல்லாம் வரும். ஸோ அதனால் வந்து அதுவும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இப்போ இங்கே வந்ததுனால நம்ம மரங்கள் வந்து அதிகமாக வளர்க்கணுன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். அதை வந்து பணப்பயிராக எப்படி மாற்றுறது அப்படின்ற விஷயத்த நிறையா தெரிஞ்சுக்கிட்டோம்.
இப்போ நானும் ஒரு ஒன்றே கால் ஏக்கர் வந்து டிம்பர் மரம் போட்டிருக்கேன். முதல்ல பத்துக்கு பத்து போட்டிருந்தேன். இப்போ இங்கே வந்தால் நம்ம சார் சொல்ல வந்து பதினஞ்சுக்கு, அதாவது கிழக்கு மேற்கில் வந்து பன்னிரெண்டு அடியும் தெற்கு வடக்கு பதினஞ்சு அடிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுவும் நல்ல யோசனை தான். அதுக்கு மிளகு செடி சம்மந்தமாக கொஞ்சம் சந்தேகங்கள் கேட்டான். ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க.
எங்கெங்கேயோ கூட்டம் நடத்தி தேவையில்லாத இடங்களுக்கு போய் உட்காந்து நேரத்தையும் பொழுதையும் மூளையையும் மழுங்கடிக்கிற காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு அவசியமான, நமக்கு மட்டும் இல்லை நம்மளால் பிறருக்கும் உதவக்கூடிய ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிட்டு இருக்கிற வகையில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு மாவட்டத்தில் அந்த கலந்தாய்வு கூட்டம் நடந்திருக்கு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மாதங்களில் அந்தந்த மாவட்டத்தில் நடக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் வந்து விவசாயிகள் நேரடியாக வந்து கலந்துக்கிட்டாங்கன்னா அனுபவம் வாய்ந்த நம்ம களப்பணியாளர்களை வந்து நேரில் சந்திக்க முடியும். அப்படி சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகத்தை வந்து அவங்க தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் இனி வரும் மாதங்களில் வந்து நடக்கக்கூடிய கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்துக்கிட்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.